நாங்கள் மலையகத்திலேருந்து கொலைக்கூடு அது இதுன்னு பெரிய விஷயம்னு பாய்ச்சிருக்கோம். எங்கள் மக்கள் கொலைக்கூடு கடிச்சு கூட இறந்து கொண்டு இருந்திருக்காங்க. அந்த நேரம் கூட இந்த மாதிரி வந்து அரசியல்வாதியோ யாரும் அரசாங்கமோ எந்த ஒரு உதவி செய்யலை. இன்னைக்கு இந்தியாவிலேருந்து ஒரு பிரதமர் வர்றாருன்னு சொன்னோன்னே அவ்வளவு இந்த கொலை கூடெல்லாம் அகற்றி பெரும் பெருமான வேலைகளை செஞ்சுருக்காங்க. அதே போல் இந்த மலையகத்தில் நீ இந்த கொலை கூட அந்த புலி சிறுத்தை புலியோ அதுக்கு தாக்குவங்களுக்கெல்லாம் மலையக மக்கள் அகப்படாமல் இனிமேலாவது இந்த அரசியல்வாதிகள் அதை எங்களுக்கு உதவி செய்யுமாறு மிக அன்போடு கேட்கணும்.
பூஞ்சாதி வர்றாங்க. அங்கே கொள்ளைக்கூடு, புலி, பன்றி, மர மானு எல்லாம் லயத்துக்கு வருது. ஆளுங்க வேலை செய்யலை. பாம்பு கடி, சிறுத்தை, அட்டை, எந்த வித உதவி செய்ய கொடுக்குற மாதிரி இல்லை மலையக மக்களுக்கு. எங்களுக்கு கொலை கூடு இருந்தால் யாரும் வந்தால் மட்டும் தான் சுட்டு பண்ணுறாங்க, சுட்டு இதாக்குறாங்க. மற்றபடி செய்கிற மாதிரி இல்லை.
மலையில் வேலை செய்கிற நேரம் எங்களுக்கு தேன்பூச்சி கடிச்சு அப்படி நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம்.
Traders came to Sri Lanka and started trading
அந்த நேரமெல்லாம் எங்களுக்கு யாருமே எங்களை கவனிக்கலை.
This trade union became a political party in 1930s.
இப்போ வந்து இப்போ தேன்பூச்செல்லாம் உடனே அதை எல்லாம் விரட்டி இல்லாமல் ஆக்குறீங்க.
The people who were brought as estate laborers grew in numbers and became the second largest population in Sri Lanka.
அது என்ன காரணம்? இவ்வளோ நாள் அதை ஏன் எங்களை அந்த நடவடிக்கை நீங்கள் செய்யலை?
But in 1948, they were deprived of their voting rights.
எங்களை இவ்வளோ நாள் அந்த பாதுகாப்பை ஏன் எங்களுக்கு கொடுக்கல? இது தற்காலிகமாக ஏன் இப்படி செய்கிறீங்க?
As a result, they were politically isolated.
அது எங்களுக்கு என்னன்னு தெரியாது.